Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் அருமையான மாங்காய் சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். சாம்பாருக்கு தேவையான பருப்பு இதை நம்ம கழுவி வச்சுருக்குறோம். இப்போ இதோட கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம், ஒரு பூண்டு. இப்போ துவரம் பருப்பு போட்டிருக்கோம், ஜீரகம் போட்டிருக்கோம், ஒரு வெள்ளை பூண்டு போட்டிருக்கோம், கொஞ்சம் மஞ்சத்தூள். இப்போ இதில் கொஞ்சம் ஒரு பெருங்காயம் கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி நான் குக்கரில் 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வரேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் போட்ட போதை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பருப்புக்கு தேவையான தண்ணி ஊற்றிட்டோம். கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பருப்பு. இப்போ இது 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வரலாம். இப்போ நம்ம சாம்பார் தாளிக்க எண்ணெய் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். இப்போ ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயமும் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கொஞ்சம் பெருங்காயம் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் சாம்பார் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். இதுலேயே நம்ம புளித்தண்ணியும் தக்காளியும் போட்டு அப்படியே அரைச்சிட்டோம். ஏன்னா மாங்காய் போட்டு சாம்பார் வைக்கிறதுனால புளித்தண்ணி கொஞ்சமாக ஊற்றினா போதும். அதனால் இதிலே ஊற்றி தக்காளியை அரைச்சாச்சு. பாருங்கள், மாங்காய் நல்லா நிறைய மாங்காய் போட்டுக்கலாம். மாங்காய் ஒரு 2 கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா அந்த தண்ணி வேகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். இது கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ நம்ம பாருங்கள் மாங்காயெல்லாம் சூப்பராக வெந்துருச்சு, கத்திரிக்காயெல்லாம் வெந்துருச்சு, மாங்காய் கத்திரிக்காயெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம பருப்பு ஊற்றிக்கலாம். பருப்பு நல்லா சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம பருப்பு ஊற்றிடலாம். அதில் இப்போ நம்ம பருப்பெல்லாம் போட்டுட்டோம். ஆல்ரெடி கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் மட்டும் உப்பு போட்டுக்கலாம். இப்போ பருப்பு ஊற்றியாச்சு. நல்லா சாம்பார் சூப்பராக ரெடி ஆகிருக்கு. மாங்காய், கத்திரிக்காய் எல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா சூப்பராக கத்திரிக்காய் வெந்துருச்சு பாருங்கள். ஒரு இப்போ 3 நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம இதுக்கு தேவையான கொத்தமல்லி போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் கொதிக்க வச்சு அப்படியே இப்போ நல்லா கொதிச்சிருச்சு சாம்பார். சாம்பார் நல்லா ரெடி ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றணும். மட்டும் ஊற்றினா போதும். அதெல்லாம் சாம்பார் ரெடி. நல்லா மாங்காய் சாம்பார் ரெடி. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ மாங்காய் சாம்பார் பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா இட்லி, தோசை எல்லாத்துக்கும் நல்லா சூப்பராக இருக்கும். இதோட உருளைக்கிழங்கு வறுவல் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். நல்லா செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.